ஒரு அழகான காடு. அந்த காட்டில் நரி ஒன்று வசித்து வந்தது. நரியிற்கு தண்ணீர் தாகமாக இருந்தது. பல இடங்களில் தண்ணீரை தேடியது. ஆனால் தண்ணீர் எங்கேயுமே கிடைக்கவில்லை. தண்ணீரை தேடி ரொம்ப களைப்பான நரி ஒரு மரத்தடியில் அமரலாம் என்று போனது. ஆனால் அந்த மரத்துக்கு பக்கத்தில் ஒரு கிணறு ஒன்று இருந்தது. எட்டி பார்த்த நரி எப்படி தண்ணீர் குடிப்பது என்று தெரியவில்லை. கீழே இறங்கினால் மேலே இறங்க முடியாது என்று யோசித்தது. ஆனால் தண்ணீர் தாகம் அதிகமாக இருந்ததால் கிணற்றிற்கு உள்ளே குதித்தது. தாகம் தீர தண்ணீரை குடித்தது. ஆனால் திரும்ப மேலே வர முடியவில்லை நரியால். என்ன செய்வது என்று யோசித்து கொண்டே இருந்தது. எப்படி மேலே வருவது என்று யோசித்து கொண்டிருக்கும்போது ஒரு ஆடு ஒன்று கிணத்தை எட்டி பார்த்தது. உடனே நரி, நண்பா, இந்த கிணற்றில் தண்ணீர் நல்ல தித்திப்பாக நல்ல இனிப்பாக உள்ளது, டேஸ்ட் அதிகமாக உள்ளது என்றது நரி. உடனே ஆடு சிறிதும் சிந்திக்காமல் நரி சொன்னதை கேட்டு உடனே கிணற்றுக்குள் குதித்தது. நரி உடனே ஆற்றின் மேலே ஏறி ஆற்றின் மேலே துள்ளி கிணற்றிற்கு மேலே வந்து வெளியே வந்தது. ஆடு கீழே கிணற்றுக்குள்ளே விழுந்து எப்படி மேலே வருவது தெரியவில்லை.